இந்திய ஊதியங்கள் 2025-ம் ஆண்டு 9.2% அதிகரிக்கக்கூடும் என ஏஓஎன் பிஎல்சி நிறுவனம் நடத்திய ஆய்வு தெரிவிக்கிறது. இது கடந்த ஆண்டின் 9.3% அதிகரிப்பை விட சற்று குறைவாகும். உலகளாவிய பொருளாதார தலைக்காற்றின் போதிலும், இந்தியாவின் நிலையான பொருளாதாரம் மற்றும் மேம்பட்ட கிராமப்புற தேவை ஆகியவை நம்பிக்கையை ஊக்குவிக்கின்றன. குறிப்பாக, பொறியியல் வடிவமைப்பு மற்றும் ஆட்டோ உற்பத்தி போன்ற துறைகள் 10.2% அதிக ஊதிய உயர்வை வழங்கக்கூடும். ஏஓஎன் நிறுவனம் அடிப்படை ஊதியத்தைத் தாண்டிய முழுமையான சலுகைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. செயற்கை நுண்ணறிவு இயக்கப்பட்ட புதுமையை பயன்படுத்துவது, இழப்பீடு மற்றும் மனிதவள தந்திரோபாயங்கள் குறித்த முடிவெடுப்பதில் நிறுவனங்களுக்கு உதவக்கூடும். ஏஓஎன் நிறுவனத்தின் ரூபன்க் சவுத்ரி, வெளிப்புற அழுத்தங்கள் இருந்தபோதிலும், இந்தியாவின் ஊதிய வளர்ச்சி குறைந்து வருகிறது ஆனால் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று கூறுகிறார். இந்திய திறன் சந்தையில் அரசாங்கக் கொள்கை மாற்றங்கள் மற்றும் பணிப்படை பரிணாமத்தை சமாளிக்க மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் வலுவான தரவுத்தொகுப்புகள் அவசியம் என்று அமித் குமார் ஒட்வானி வலியுறுத்துகிறார்.